தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நவம்பர் இருபத்தி நான்கு திங்கட்கிழமை சரியாக காலை ஆறு முப்பது மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. தமிழகம் மற்றும் புதுவையில், குறிப்பாக புதுச்சேரிக்கு தெற்காக, அவ்வப்பொழுது திரு புதுச்சேரிக்கு வடக்கு புறமாக இருக்கக்கூடிய ஒரு சில வட மாவட்டங்கள்லையும், புதுச்சேரிக்கு தெற்காக இருக்கக்கூடிய பகுதிகளில் கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் நேற்றைக்கு பதிவாகிய ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். நள்ளிரவு முதல் நல்ல ஒரு தொடர் மழையாக தென் மாவட்ட தென்கடலோர பகுதிகளிலும் சரி, டெல்டா மாவட்டங்கள்லையும் சரி, உட்புற மாவட்டங்களான பகுதிகளில், குறிப்பாக மேற்கு மாவட்டங்கள் எடுத்துக்கொண்டால் சேலத்திற்கு தெற்கு புறமாகவும் சரி, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் நல்லதொரு கனமழை பொழிவை கொடுத்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த மழைப்பொழிவு தற்பொழுது எந்த மாதிரி ஒரு நிலவரம், வரக்கூடிய மணி நேரங்களில் எப்படி இருக்கும் வானிலை, தற்பொழுது வானிலை அமைப்பு என்ன அப்படின்றது இந்த அறிக்கையில் பார்த்துருவோம். நேற்றைக்கு